ثم كان من الذين آمنوا وتواصوا بالصبر وتواصوا بالصبر وتواصوا بالمرحمة.
ஈசா சாதிக் ஹாஜியார் அவர்கள் நமக்கு முன்னால் சிறிது நேரம் உரையாற்றுவார்கள்.
அழகிய கடன் திட்டம் ஏழை எளியவர்களுக்கு மஸ்ஜிதே நூர் சுன்னத் ஜமாத் பள்ளிவாசலில் வைத்து இனிதே இன்று ஆரம்பம் செய்யப்பட இருக்கின்ற இந்த அழகிய கடன் திட்டத்தை அல்லாஹ் சுபஹானஹு தஆலா கபூல் செய்து கொள்வானாக. மஸ்ஜிதே நூர் பள்ளிவாசல் எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு மதீனா பள்ளிவாசல்ல முந்திருச்சு. ஏன்னா இந்த சேவைக்குழு ஆரம்பித்தது முதல் முதல்ல திருப்பூரில் மதீனா பள்ளிவாசல் தான். அங்கே கூட இந்த திட்டம் நிறைய நடக்குது. இருந்தாலும் இந்த கடன் திட்டம் வந்து இரண்டாவதாக பெரிய பள்ளிவாசலுக்கு அடுத்தது MSK வழியாக மஸ்ஜிதே நூரில் இன்று ஆரம்பம் செய்ய செய்ய செய்யப்படுகிறது. ஆக்சுவலாக ஏன் நாம் இதை செய்யணும் அப்படின்னா, இது அல்லாஹ்வுடைய கட்டளையாக இருக்கிறது. மஸ்ஜிதுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, மஸ்ஜிது சுஜூது, சுஜூது செய்யும் இடம், அல்லாஹ்வுக்கு சுஜூது செய்யும் இடம். அதே போல அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்கு சுஜூது செய்யும் இடம். இது அல்லாஹ்வுடைய கட்டளையாக இருக்குது. இது நம்ம செய்யாம நிறைவேற்றாம விட்டோம்னா அல்லாஹ்வுக்கு சுஜூது செய்யாதவர்களாக ஆயிரும். திருமறை குரானில் பல்வேறு இடங்களில் இந்த கடனை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அறிவிக்கின்றான். அல் பக்ராவில் கடைசி அத்தியாயத்து பெரிய அத்தியாயம், திருமறை குரானிலேயே மிகப்பெரிய ஒரு ஆயத்து வந்து அல் பக்ராவில் இருக்கிற கடைசி அந்த ஆயத்து, அது முழுக்க முழுக்க அல்லாஹ் கடனை பற்றித்தான் பேசுகின்றான். கடன் கொடுக்கல் வாங்கல் எப்படி செய்ய வேண்டும், ஏன் செய்ய வேண்டும், யாராருக்கு செய்ய வேண்டும், அப்பொழுது என்ன செய்து கொள்ள வேண்டும், அதை எழுதி கொள்ள வேண்டும். அது சிறிதாக இருந்தாலும் பெரிதாக இருந்தாலும் எழுதி கொள்ள வேண்டும். அதற்கு இரண்டு சாட்சிகளை வைத்துக் கொள்ள வேண்டும். ஹதீஸ்களிலும் குரானிலும் இது நிறைய இந்த கடன் இடம்பெறுகின்றது. வாழ்வியல் நெறியாக அல்லாஹ் அறிவித்த ஜக்காத்தில் கூட அதில் எட்டு பிரிவினருக்கு அல்லாஹ் கூறும் பொழுது ஜக்காத் உரிமை கடமைப்பட்டவர்களை அறிவிக்கும் போது அதில் ஒரு வகையினர் கடனாளிகள். இது நீங்கள் அறிந்ததுதான். இது அல்லாஹ்விடத்தில் மிக பெரிய ஒரு விஷயமா இருக்குது. இன்னொருத்தருக்கு கடன் கொடுக்கிறது வந்து அல்லாஹ்விடத்தில் மிகப்பெரிய ஒரு அமலாக இருக்கிறது. நம்ம சையத் இப்ராஹிம் சொன்னாங்க, தர்மம் கொடுத்தா ஒரு நன்மை, கடன் கொடுத்தா பதினெட்டு நன்மைன்னு சொன்னாங்க. இது மாதிரி நிறைய அதுக்கு சிறப்புகள் இருந்தாலும் நாம் ஒவ்வொருவருமே நம் வாழ் வாழ்வில் நமக்கு சில தேவைகள் இருக்கின்றது, அடிப்படை தேவைகள் இருக்கின்றது. நம்முடைய லட்சியங்களாக நம்முடைய இலக்குகளாக நாம் அடைய வேண்டிய பல்வேறு தேவைகள் இருக்கின்றது. ஆகவே நம்முடைய எதிர்காலத்தை பற்றி, இம்மை மறுமை வாழ்வை பற்றி இறைவனிடத்தில் நாம் அனுதினமும் பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்கின்றோம். நம் உடல் நலத்தை பற்றி, நோய் நொடிகளை பற்றி, நம்முடைய தொழில்களை பற்றி, நமக்கு தேவையாக இருக்கின்ற அல்லாஹ் நிர்மாணித்த ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் இறைவனிடத்திலே ஐவேளை தொழுதும் மற்ற நேரங்களிலும் நாம் பிரார்த்தனை செய்பவர்களாக இருக்கின்றோம். இந்த பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு நேரம் ஒன்று ஒன்று இருக்கிறது. இது நீங்கள் அனைவரும் அறிந்ததுதான். அதாவது தகஜத்துடைய நேரம். தகஜத்தில் ஒருத்தர் அல்லாஹுவை தொழுது ஓதி தஸ்பீஹ் செய்து அவனிடத்திலே மன்னிப்பு கோரிய நிலையில் தகஜத்து நேரத்தில் யார் பிரார்த்தனை செய்கின்றார்களோ அந்த பிரார்த்தனையை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கின்றான். ஆனால் அதே நேரத்தில் திருமறை குரானில் எழுபத்தி மூணாவது அத்தியாயம் இருபதாவது வசனத்தில் ஒரு விஷயம் வருகின்றது. நபியே, நீரும் உம்மோடு இருப்பவர்களில் ஒரு கூட்டத்தாரும், அது ரசூல்லாவும் அவங்களோட இருக்கிறவங்கள ஒரு கூட்டத்தாரும்னு அல்லாஹ் சொல்றான். நீரும் உம்மோடு இருப்பவர்கள் ஒரு கூட்டத்தாரும் இரவில் மூன்றில் ஒரு பகுதியில் நீங்கள் நிற்கிறீர்கள், தகஜத்தில் நீங்க இருக்கிறீர்கள் அல்லாஹ் சொல்லிட்டு, உங்களிலே மூன்று வகையினர் தோன்றுவார்கள் என்று அல்லாஹ் சொல்றான். அதாவது நோயாளிகள், அல்லாஹ்வுடைய அருளை தேடி கொண்டிருப்பவர்கள், மேலும் அல்லாஹ்வின் பாதையில் இருப்பவர்கள். இந்த மூன்று கூட்டத்தினர் வந்து தஹஜ்ஜத் நேரம் அல்லாஹ்விடத்துல ஈடுபட்டு பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள் என்று அல்லாஹ் கூறிவிட்டு, நீங்கள் குரானிலிருந்து உங்களுக்கு சுலபமான அளவு ஓதுங்கள் என்று சொல்றோம். தஹஜ்ஜத் தொழுதுட்டு சுலபமான அளவு குரானை வந்து தஹஜ்ஜத் நேரத்தில் ஓதணுமாமா. அப்படி ஓதிட்டு நீங்க பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள். உங்கள் உங்களை அல்லாஹ் மன்னித்தான். நீங்கள் இரவையும் பகலையும் சரியாக கணக்கிட்டு அறிந்து கொள்ள முடியாது. ஆகவே அல்லாஹ் உங்களை மன்னித்தான். அதனால இப்படித்தான் இருக்கணும், இந்த டைம் இப்படி இல்லை, கொஞ்சம் முன்ன பின்ன எப்படி வேணாலும் நீங்க தஹஜ்ஜத்தில் ஈடுபடும் பொழுது ஈடுபடுங்க. முடிந்த அளவு குரானை சுலபமான அளவு ஓதுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது அல்லாஹ் அறிவிக்கிறது, மேலும் நீங்கள் தொழுகை நிலைநாட்டி ஜக்காத்து கொடுங்கள், மேலும் அல்லாஹுக்காக அழகிய கடனாக கடன் கொடுங்கள். அப்ப தஹஜ்ஜத்துடைய அந்த துவா பிரார்த்தனை நிறைவேற வேண்டும் என்றால் நாம் என்ன செய்யணும்? அழகிய முறையில் கடன் கொடுக்க வேண்டும். நம்முடைய பிரார்த்தனை நிறைவேற வேண்டுமா வேணாமா? நிச்சயமா நிறைவேண்டும். நம்முடைய விருப்பங்கள் நிறைவேண்டும், நிறைவேற வேண்டும். நம் உடல் நலம் ஆரோக்கியம் பெருக வேண்டும். நோய் நொடிகள் எல்லாம் தீர வேண்டும். அப்படின்னா நாம் இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்வதற்கு முன்பாக யாருக்காவது கடன் வழங்க வேண்டும். அப்பதான் அந்த பிரார்த்தனையே ஏற்றுக்கொள்ளப்படுவதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அறிவிக்கின்றான். ஆக அவ்வளவு பெரும் பாக்கியம் பெற்ற இம்மை மறுமையை வெற்றியை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய இந்த அழகிய கடன் திட்டத்தை ஆரம்பிச்சிடலாம். யார் வேணாலும் ஆரம்பிச்சிடலாம். ஆனால் கடைசி வரை கரெக்டாக கொண்டு போகணும். அது சிறிய அளவு இருந்தால் கூட அந்த அமலை நல்ல முறையில் செய்யும் பொழுது அல்லாஹ்விடத்தில் அது வெற்றியாகும். எதை செஞ்சாலும் அதில் சின்ன சின்ன இடையூறுகள் வரும், சில சோதனைகள் வரும். அதை வென்று காட்டும். உங்களிலே செயல்களால் யார் அழகானவர் என்பதை சோதிப்பதற்காகவே மௌத்தையும் ஹயாத்தையும் உண்டாக்கினேன் என்று அல்லாஹ் சொல்றான். ஆகவே நல்ல காரியங்கள் செய்யும் பொழுது அதுக்கு எதிராக சைத்தானுடைய அந்த இடர்பாடுகள் ஏற்படும். அதை சிறிது கூட பொருட்படுத்தாமல் நல்ல முறையில் இந்த நல்ல அமல் பிறருக்கு முன்மாதிரியாக, உலகத்துக்கே முன்மாதிரியாக இருக்கக்கூடியது. அல்லாஹ் வட்டியை அழித்து சதக்காக்களை வளரச் செய்கின்றான்.
நீங்க கொடுக்கிற இந்த ஒவ்வொரு கடனும் ஒவ்வொரு ரூபாயும் அல்லாஹ் உங்களுக்கே திருப்பி தருவான், பல மடங்கு, பன்மடங்கு. ஆக இது ஒரு ஏதோ ஒரு சாதாரணமான இல்லை, அல்லா அல்லாஹ்விடத்துல செய்து கொள்ளக்கூடிய ஒரு அழகான வாணிபம் இது. அல்லாட்ட செய்கிற வியாபாரம். ஏழை எளியவர்கள் கடன் கொடுக்கறதுங்கிறது அல்லாஹ்விடம் நீங்கள் செய்து கொள்கின்ற இந்த வாணிபத்தை பற்றி நீங்கள் மகிழ்ச்சி அடையுங்கள். அல்லாஹ் அறிவிக்கின்றான், சந்தோஷப்படுங்க. இது அல்லாஹ்விடத்தில் ஒப்புக்கொள்ளப்படுகின்ற அமல்களில் ஒன்று. ஆகவே இவ்வளவு ஒரு அற்புதமான அருமையான அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுக்கு சுஜூத் செய்யக்கூடிய இடமாக மாறக்கூடிய இந்த மஸ்ஜிதே நூர், இந்த அழகிய கடன் திட்டம், இது மென்மேலும் பெருக வேண்டும், வளர வேண்டும். நல்ல முறையில் அல்லாஹ் இதை நம்மிடமிருந்து பொருந்திக் கொள்ள வேண்டும் என்று பிரார்த்தித்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.